திட்டங்களை நீங்கள் உருவாக்குங்கள், திட்டங்கள் உங்களை உருவாக்கும். ஆம், வியாபாரம் என்பதும் வாழ்க்கை என்பதும் சரியான திட்டத்தை தீட்டுபவர்களுக்காகத்தான். அந்த திட்டத்தை நீங்கள் தீட்டி சரியான வழிமுறைகளில் செயல்படுத்தினீர்கள் என்றால் எந்த சூழலிலும் உங்களால் வெல்ல முடியும். கொரோனா வந்துருச்சு, பல மாதங்களாக தொழில் செய்ய முடியல, இப்போ பெரிய அளவில் தொழிலில் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறோம், ஆல்ரெடி தொழிலில் கடன் இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிற மனோநிலையில தான் அனைவருமே இருக்கிறோம். இருந்தும் வியாபாரத்தின் சூட்சமமான ரகசியங்களை யார் ஒருவர் அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு வியாபாரத்தில் செயல்படுகிறார்களோ அவர்களால் மட்டுமே வியாபாரத்தில் பெரிய வெற்றியை அடைய முடியும். ஒரு வியாபாரி என்பவர் தோற்பதற்கு காரணம் மார்க்கெட்டோ அல்லது அவரோட செயல்பாடுகளோ அல்ல, அவர் அந்த வியாபாரத்தை பற்றிய அறிவை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது தான். கடினமாக உழைக்கிறோம் என்று சொல்கிறோம், ஆனால் ஜெயிக்க முடிகிறது இல்லை. ஒரு கடை பிரம்மாண்டமாக இருக்குது, அங்கே கூட்டமே இல்லை. ஒரு கடை ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குது, அங்கே பயங்கரமான கூட்டம் வருது. அதற்கு காரணம் என்ன? அந்த வியாபார நுணுக்கங்களை அவர்கள் தெரிந்து வைத்து இருக்கிறார்கள். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் அந்த நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வங்கள் இருந்தால் வாழ்க்கையில் பெரிய அளவில் சாதிக்கணும், பணம் பேரு புகழ் குவிக்கணும்னு இருந்தால் ஒரு நாள் பயிற்சி வகுப்பு வியாபார வசிய கலை. வியாபாரி என்பவர் எவ்வாறு செயல்பட வேண்டும், எவ்வாறு சிந்திக்க வேண்டும், எவ்வாறு திட்டங்களை தீட்டி செயல்பட்டு பெரும் வெற்றியை அடைய வேண்டும் என்பதை சொல்லித் தருகிறோம் ஒரு நாள் பயிற்சி வகுப்புடன். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இதில் ஐம்பது பேர்கள் மட்டும்தான் அலோடு. ஐம்பது விதமான வியாபாரிகளை நீங்கள் சந்திக்க முடியும், ஐம்பது விதமான எண்ண ஓட்டங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். உங்கள் பிஸ்னஸுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்கள் கிடைப்பாங்க, பிஸ்னஸ் இன்வெஸ்டர்கள் கிடைப்பாங்க, ஏன் ஒரு புது பிஸ்னஸும் கிடைப்பாங்க. எதுவுமே இல்லையா, உங்களோட ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அற்புத இடமாகவும் இந்த பயிற்சி இருக்கும். வாருங்கள், வியாபார வசியக்கலை உங்கள் வியாபார மனதை மாற்றி வெற்றிகரமான வியாபாரத்தை உருவாக்க மேலும் விவரங்களுக்கு கீழிருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள்.